Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா construction cost per square feet எவ்வளவு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் அப்படிங்கிறது டோட்டல் கான்ட்ராக்டாக விட்டாங்க அப்படின்னா எவ்வளவு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ டோட்டல் கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது நம்ம லேபர், மெட்டீரியல் எல்லாமே வந்து இன்க்ளூட் ஆயிரும். இதில் வந்து அப்ரூவல் வந்து உள்ளே இன்க்ளூட் வராது. அது போக பார்த்திங்க அப்படின்னா தண்ணி தொட்டி, கீழே வந்து நிலத்தொட்டி கட்டுறது, செப்டிக் டேங்க் கட்டுறதெல்லாம் வந்து நமக்கு தனியாக வரும். ஸோ மெயினாக வந்து அந்த காங்க்ரீட் ஒரு பரப்பு போடுறோம்ல, பரப்பு காங்க்ரீட்டு கீழே என்னென்னலாம் வருதோ அது எல்லாமே வந்து இன்க்ளூட் ஆயிரும். ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து எவ்வளோக்கு வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சாலிட் பிளாக் யூஸ் பண்ணி கட்டுறது. அப்போ சாலிட் பிளாக் யூஸ் பண்ணி கட்டணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து வாங்குறாங்க. அப்போ ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறது பத்தொம்பது லட்ச ரூபா ஆயிரும். ஸோ இது வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ரீசெண்டாக வந்து இந்த எம் சாண்டோட ப்ரைஸும் பி சாண்டோட ப்ரைஸும் வந்து அதிகமாகிருக்கு, ஜல்லியோட ப்ரைஸும் அதிகமாயிருச்சு. ஸோ இதனால் வந்து ரெடிமிக்ஸ் காங்கிரீட் ப்ரைஸும் அதிகமாயிருக்கு, சாலிட் பிளாக்கோட ப்ரைஸும் அதிகமாயிருக்கு. ஸோ அப்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு நூறுரூவா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் கன்ஸ்ட்ரக்ஷனோட ப்ரைஸையே வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃப்ளையாஸ் பிரிக்ஸை வச்சு கட்டுறீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா வந்து வாங்கலாம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து கட்டிடலாம். அப்போ வந்து நமக்கு அப்போ பத்தொம்போது லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா வந்து வரும் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு. அடுத்து வந்து நார்மல் பிரிக்கு. நார்மல் பிரிக்கு அப்படிங்கிறது சேம்பர் பிரிக்குன்னு சொல்கிறோம். அந்த சேம்பர் பிரிக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் கட்டுறதுக்கு ரெண்டாயிரத்து ஐம்பது ரூபா ஆகும். அதே வந்து நம்ம ஒயர் கட் பிரிக்ஸ் போகிறீங்க அப்படின்னா இன்னொரு ஐம்பது ரூபா சேர்த்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா வந்து ஆகுது. இது எல்லாமே வந்து இந்த ரீசெண்டாக வந்து ஒரு நூறுரூவா வந்து அதிகமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து சிமெண்டோட ப்ரைஸும் ஸ்டீலோட ப்ரைஸ்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அதெல்லாம் கம்மியானங்காட்டி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருந்த ப்ரைஸ் எல்லாமே வந்து ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபாய்க்கு செய்யலாம் அப்படின்னு இன்ஜினியர்ஸ்லாம் வந்து ஒரு முடிவு பண்ணி ஒரு கொட்டேஷனில் வந்து பண்ணாங்க. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு, திடீர்னு அந்த சிமெண்டோட ப்ரைஸு, மெட்டீரியல், ஸ்டீலோட ப்ரைஸ்லாம் குறைஞ்சது காட்டி அதோட அதிகமாக என்ன ஆயிடுச்சு, இந்த எம் சாண்டோட ப்ரைஸும் ஜல்லியோட ப்ரைஸும் அதிகமாகிடுச்சு. ஸோ ஏன்னா ஜல்லி எம் சாண்டு தான் வந்து ரா மெட்டீரியல் ஃபார் காங்க்ரீட்டுக்கும் அதுதான் ரா மெட்டீரியல். அதே மாதிரி இந்த சாலிட் பிளாக்கு, ஃப்ளையாஸ் கல் இது எல்லாத்துக்குமே அதுதான் வந்து ரா மெட்டீரியல், மெயினாக அதுதான் வேணும். அதே மாதிரி ரெடிமிக்ஸ் காங்க்ரீட்டுக்கெல்லாம் அதுதான் ரா மெட்டீரியல். அப்போ அதை போடாமல் அதோட ரேட் இன்க்ரீஸ் ஆகிறப்போ மற்ற எல்லா ரேட்டும் இன்க்ரீஸ் ஆயிரும். இப்போ எம் சாண்ட் வந்து நாலாயிரரூவா நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டு இருந்தது இப்போ ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரத்தி எட்நூறுரூவா ஆயிருச்சு அப்படின்னா ஒரு யூனிட்டுக்கே ஆயிரத்தி இரநூறுவா அதிகமாகுது. அப்போ நான் ஒரு முப்பது யூனிட் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு வந்து ரொம்ப வந்து ரேட்டு, அதாவது கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபா அதுக்கு மேலே வந்து அதிகமாயிரும். அதே மாதிரி ஜல்லி, அதே மாதிரி பீ சாண்ட். ஸோ இப்போ இது எல்லாமே வந்து ஒவ்வொரு யூனிட்டும் வந்து காஸ்ட் அதிகமாக அதிகமாக அப்போ டோட்டல் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டும் வந்து என்ன ஆயிடுது, அதிகமாயிருது. ஸோ அதனால இப்போ ரீசெண்டாக இருக்கிற ப்ரைஸ் வந்து இதுதான். இப்போ வந்து இதுக்கு முன்னாடி வந்து கோட் பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க, ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு கோட் பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து இப்போது ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க இன்ஜினியர்ஸ். அவங்க லாபத்தில் தான் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக லாபம் இல்லாமல் எதுவும் நடக்காது. ஸோ லாபம் வந்து ஒரு மார்ஜின் வச்சுருப்பாங்க. அந்த மார்ஜின் வந்து கண்டிப்பாக வந்து என்ன ஆயிரும், ரொம்பவே வந்து குறைஞ்சிருக்கும்.
ஏன்னா இந்த ப்ரைஸ்லாம் அதிகமானங்காட்டி இதெல்லாம் வந்து இவ்வளோ அதிகமாகும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இது இனிஷியலாக கொட்டேஷன் கொடுக்குறப்போ இந்த அளவுக்கு அதிகமாகும்னு எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அப்போது நம்ம வந்து இந்த லாபத்தில் வந்து கண்டிப்பாக வந்து குறைஞ்சிருக்கும். லாபம் இல்லாமல் இருக்காது, பட் ஆனால் லாபத்தில் வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.